உங்க வீட்டுல வந்து ஒரு பிசாசு வந்து என்ன தை தைன்னு ஆடுது, திடீர்னு பார்த்தா ஒரு இருள் அங்க அங்க போகுது, யாரோ ஒரு ஆள் நடக்கிற மாதிரி இருக்குது. நீங்க என்ன செய்வீங்க? பெட்ஷீட்டை போட்டு மூடிட்டு தூங்குவீங்களா? தூக்கம் வருமா? தூக்கம் வருமா? வராது. அப்பதான் ஆவியில நிரம்பி கண்ணீர் வரும், கதறல் வரும், ஜெபம் வரும். எங்க இருந்து வருதோ பாஸ்டர், இப்படி ஒரு ஜெபத்தை நான் இதுக்கு முன்னாடி செஞ்சதே இல்ல. அதனாலதான் பிசாசு என்ன செய்யறான்னா, அவன் ரூபத்தை மாற்றிக்கிட்டு, அவனுடைய ரூபத்தை மாற்றிக்கிட்டு உங்க கணவனிடத்துல உள்ள போயிருவான், உங்க மனைவிடத்துல உள்ள போயிருவான். நீங்க நேசிக்கிற நாலு பிள்ளைங்க இருக்கு, நாலு பிள்ளைகள ஏதாவது ஒரு பிள்ளை நேசிக்கணும்னு வைங்களேன், அந்த பிள்ளைக்குள்ள போயிருவான். சொல்றது புரிஞ்சா உங்களுக்கு? உங்க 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 கான்செப்டை மாத்துவான், உங்க எண்ணங்களையே மாத்திடுவான். நீங்க என்ன செய்வீங்கன்னா, அவனை தான் பாப்பீங்க, அவனுக்கு பின்னாடி இருக்கிற பிசாச விட்டுருவீங்க. அவனுக்கு எப்பா நல்ல வேலை நம்மளே கண்டுபிடிக்காம போயிட்டா, நம்மளே மாத்திரம் கண்டுபிடிச்சிருந்தா அன்னைக்கு நைட்டே ஜெபத்துல உட்கார்ந்திருப்பான், நம்ம நிலைமை ரொம்ப அழிஞ்சு போகக்கூடிய நிலைமைக்கு போயிரும். இப்படி ஒரு அகாலமான ஒரு வேதனை அவன் வாழ்க்கையில வரக்கூடாது என்பதற்காக தான் பிற மனிதர்கள் மூலமாய் உங்களை தொடுகிறான்.